நானே நானே நன்னே தன்னானா தன்னம் தன்னானே நானே நன்னே தன்னானா.
ஆந்தை அழகே செம்பருத்தி அப்புற வேண்டி இன்னொருத்தி, அழகே செம்பருத்தி அப்புற வேண்டி இன்னொருத்தி, அழகா பார்த்து மயங்கி புட்ட ராசாத்தி, உன்னை கண்காணாம பார்த்து குவ செல்லக்குட்டி.
தாம் தை தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னானா தன்னம் தன்னானே நானே நன்னே தன்னானா.
ஏய் தாம் செய் நீயும் கெட்டு போகவில்லை, உன் நினப்பும் கெட்டு போகவில்லை, நீயும் கெட்டு போகவில்லை, உன் நினப்பும் கெட்டு போகவில்லை. யார கெட்ட போக வாழ ராசாத்தி, ராணியாக பார்த்து பண்டி ராசாத்தி.
தாம் தை தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னானா தன்னம் தன்னானே நானே நன்னே தன்னானா.
ஏய் தாம் செய் கண்ணங்கருத்த புள்ளி கருகமணி போட்ட புள்ளி, கண்ணங்கருத்த புள்ளி கருகமணி போட்ட புள்ளி, கொஞ்சி பேச வந்த புள்ள ராசாத்தி, அட நான் புடிச்ச ரத்தினமே ராசாத்தி.
தாம் தை தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னானா தன்னம் தன்னானே நானே நன்னே தன்னானா.
ஏய் தாந்தை அழகே செம்பருத்தி அப்புற வேண்டி இன்னொருத்தி, அழகே செம்பருத்தி அப்புற வேண்டி இன்னொருத்தி, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் ராசாத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணா இன்னொருத்தி.
தாம் தை தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னானா தன்னாம் தன்னானே நானே நன்னே தன்னானா.
தாந்தை நீயும் கெட்டு போகவில்லை, உன் நினப்பும் கெட்டு போகவில்லை, நீயும் கெட்டு போகவில்லை, உன் நினப்பும் கெட்டு போகவில்லை, காலம் கெட்டு போனதால உன்னை பத்தி நானும் சும்மா கேட்டு பார்த்தா உனக்கு இல்ல அந்த புத்தி.
தாம் தை தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னானா தன்னாம் தன்னானே நானே நன்னே தன்னானா.
தாந்தை ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்களத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேணாம் சக்களத்தி, இளவட்ட கூட்டம் எல்லாம் என்ன சுத்தி இருந்தோம் எப்போதுமே நினைக்கிறேன் உன்னை பத்தி.
தாம் தை தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னானே நானே நன்னா தானானே நானே நன்னா தானானே நானே நன்னே தன்னானா தன்னாம் தனநானே நானே தன்னே தன்னானா.
தாம் செய் தன்னானே நானன்னாம் தானே நானன்னாம் தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தன்னானே நானே நன்னானா தன்னம் தனநானே நானே நன்னானாம்.
தாம் தை தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தன்னானே நானன்னாம் தானானே நானன்னாம் தானானே நானே தன்னானா தன்னம் தனநானே நானே நன்னே தன்னானா.
ஏய் தாம் செய்யார் தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
யார் சீரான பாண்டியர்கள் ஆயிரம் பேர் பாண்டியர்க்கு ஆணும் அவன் பெண்ணும் அவள் ஆணும் அவன் பெண்ணும் அவள்.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
செய்யார் அல்லி என்று பேரு சொன்னால் அன்னமையில் பேடுகள் அன்னமையில் பேடுகளாம் அன்புடனே வாழ்ந்திட.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானாம் தனே நானே நானே நன்னா தானே நன்னே நானாம்.
செய்யா நன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னா.
ஆம் செய்யார் தத்தித்தோம் தைரியதோம் தாதாதைய தையத்தோம் தை. குமாரனை மணந்தால் நலமுண்டாகுமே, எனதம்மணி மணந்தால் நலமுண்டாகுமே.
ஏய் செய்யார் தன்னானே நானே
நானே நானே நானே தானே நானே நானண்ணா ஓர் அண்ணனாம் தானே நானே நானண்ணா.
செய்யார் குயில் மயில்கள் கூவுமிடம் குமரேசன் கோபுரம் கோடி வண்டுகள் பொன்னால் சிகருமே, எனதம்மணி கோடி வண்டுகள் பொன்னால் சிகருமே.
ஏய் செய்யா நானே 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 நானண்ணாம் தானே நானே நானண்ணா ஓர் அண்ணமே நானே நானே நானண்ணா.
செய்யார் மயிலேறும் முருகேசன் வரிசை மணவாளனை மங்கையே நீ மணந்து கொள்ளமா, எனதம்மணி மங்கையே நீ மணந்து கொள்ளமா.
செய்யார் அண்ணானே நானே நானே நானனாம் தானே நானனாம்
நானே நானனாம்.
நானே நானே நானனாம்.
செய்யா தங்கமயில் ஏறி வரும் தண்டபாணி தெய்வத்தை தேவியே நீ மணந்து கொள்ளமா, எனதம்மணி தேடியே நீ மணந்து கொள்ளமா.
செய்யாதன்னானே நானே நானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னே நானானே நானே நானனா.
செய்யா கார்த்திகை மைந்தனவன் கந்தவேல் குமாரனை கட்டாயம் மணந்து கொள்ள எனதம்மணி கட்டாயம் மணந்து கொள்ளமா.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யா தேனில் தலை முழுதும் தென் பழனி நாதனை தேவியே நீ மணந்து கொள்ளமா. எனதம்மணி தேடியே நீ மணந்து கொள்ளமா.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யா பாலில் தலை முழுதும் பழனிமலை நாதனை பாவையே நீ மணந்து கொள்ளமா. எனதம்மணி பாவையே நீ மணந்து கொள்ளமா.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யாரையப்பனின் சோதரனம் பார்வதியால் திருமகன் அம்பலத்தான் குருமானம். எனதம்மணி அம்பலத்தான் குருமானமா.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யார் சூரனை கருவறுத்த சுப்பிரமணிய வேலனை சுந்தரவேல் முருகன் தானம். எனதம்மணி கந்தவேல் குமாரநானமா.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யா சென்னிமலை ஆண்டவனாம் செந்தில் வடிவேலவன் சொன்ன வரங்கள் தன்னால் நிகழுமே. கருணையில் சொன்ன வரங்கள் தன்னால் நிகழுமே.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யார் ஆறுமுக வேலவனாம் ஆனைமுக சோதரன் அடிபணிந்தே போற்றி செய்வோமே. அவன் கருணையை அடிபணிந்தே போற்றி செய்வோமே.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யார் மனதிற்கு செய்தவன் தான் வடிவேல் குமாரனை மணந்தால் நலமுண்டாகும். எனதம்மணி மணந்தால் நலமுண்டாகுமே.
செய்யாதன்னானே நானே நானானே நானநாம் தானானே நானே நானனா ஓ நன்னநாம் தானானே நானே நானனா.
செய்யா தன்னானே நானனே நானானே நானனாம் தானானே நானே நானனா. ஓ தன்னனாம் தானானே நானே நானனா.
செய்யா தன்னானே நானே நானே நானனா தானானே நானே நானனா ஓ தன்னனா தானானே நானே நானனா.
தாம் செய்யா தத்தித்தோம் தகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தகதைதோம் தாதாதைய தையத்தோம்.
யார் பொட்டி வண்டியும் கொண்டு வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. கல்யாணம் தான் செய்துகிற தங்கோரத்தினமே.
செய்ய கூட்ட வேணாம் பெருக்க வேண்டாம் கூட வேலை செய்ய வேண்டாம் குணம் இருந்தா போதுமடி தங்க ரத்தினமே உனக்கு குண்டு மல்லி வாங்கி வர பொண்ணு ரத்தினமே.
செய்யார் பொட்டி வண்டியும் கொண்டு வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. கல்யாணம் தான் செய்துகிற கண்ணேரத்தினமே.
செய்ய விளக்க வேணாம் தொடக்க வேண்டாம் வீடு வாசலும் கழுவ வேண்டாம் விளக்கேத்தி வச்சா போது தங்க ரத்தினமே உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. கல்யாணம் தான் செய்திருக்கிற கண்ணேரத்தினமே.
நட நீ போட்ட கோலமெல்லாம் நீ கோலமாயிடுச்சு மா கோலம் போட்டு தர தங்க ரத்தினமே மச்சானே கோப்படே பொண்ணு ரத்தினமே.
ஏய் அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கரத்தினமே. கல்யாணம் தான் செஞ்சுக்கிற கண்ணேரத்தினமே.
கல்லோடு கல்லூரச கடல் தண்ணிய மீனூரச உன்னோடு நானூரச தங்க ரத்தினமே மாமங்காரம் பாக்குறானே பொண்ணு ரத்தினமே.
ஏய் அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கரத்தினமே. கல்யாணம் தான் செஞ்சுக்கிற கண்ணேரத்தினமே.
வன்னி மர பண்ணி மர தோப்பினில தங்க ரத்தினமே வயலருக்க வராத போ பொண்ணு ரத்தினமே.
ஏய் அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. கல்யாணம் தான் செஞ்சுக்கிற கண்ணேரத்தினமே.
கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கோதுமம் பட்டு இடுப்புல தான் தருகிறப்ப தங்க ரத்தினமே.
ஏய்
அட கொசுவமல்ல ஐயா மனசு பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே.
கல்யாணம் தான் செஞ்சுக்கிற கண்ணு ரத்தினமே.
நடவும் மேல வச்ச பாசம் ஒத்தமையே நித்தங்கொண்ட சத்தியமா சொல்லு ரெண்டு தங்க ரத்தினமே.
ஏய்
அட சாயங்கால நேரம் அடே பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணு ரத்தினமே.
செய்யா பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலியும் கொண்டு வர கட்டிக்கிட்டா போது மாடு தங்க ரத்தினமே. கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணோ தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணு ரத்தினமே.
செய்யா பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலியும் கொண்டு வர கட்டிக்கிட்டா போது மாட்டி தங்க ரத்தினமே. கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணு ரத்தினமே.
செய்யா கொலுசு மேல கொலுசு போட்டு கோயிலுக்கு வந்த அவள கோயிலில வெஞ்ச மலை தங்க ரத்தினமே. கொலுசு கோடு நனையலைய பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வார பொண்ணு தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணு ரத்தினமே.
செய்யா பொட்டி வண்டியும் கட்டி வர பொண்ணு தாலியும் கொண்டு வர கட்டிக்கிட்டா போது மாடி தங்க ரத்தினமே. கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அசையார் பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வார கட்டி கிட்டா போதுமடி பொண்ணு ரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிற பொண்ணு ரத்தினமே.
தாம் தையார் தத்தித்தோம் தகதிகதோம்
தகதிகதோம் தாதா வைய தையத்தோம்.
குள்ளே பாம்பொருவே கண்ணடி தியானா அந்த போதே வந்து விடு இது நல்ல நேரம்.
ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஆ
அந்த அறுபது அடி குண்டத்திலே மையான ருத்ராணி மாசாணி எழுந்தாட, அங்க எழுபது அடி குண்டத்திலே எந்தாய தமாவத்தினி ஒரு சொல்லு வாசகி உலகந்த நாயகி தமாவத்தினி வாசகி எழுந்தாட.
ஆ ஆ
ஐயே கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி ஹரிகாளி மகமாயே கருமாரியம்மா.
இங்கட கற்பூர நாயகியே கனகவல்லி தாயே கனகவல்லி அடி மாறி மகமாயி கருமாரியம்மா.
அங்கு அறுபதடி குண்டத்தில மாரியம்மா ஹரிகாளியம்மா, அங்கு மல்லாக்க படுத்தவளே வாடியம்மா.
அந்த வெண்புலி மீதினிலே மாரியம்மா அடி காளியம்மா அடி விளையாண்டு வரவளாம் தேவி அம்மா.
அங்கு கண்ணிரண்டு முன்னொரு காண வேண்டும் தாயே காண வேண்டும், அங்கு காதிரண்டு உன் சடங்கை கேட்க வேண்டும்.
அந்த நடல நல்ல சொடலையம்மா மாரியம்மா அங்கடா காளியம்மா அங்க நடிச்சுடல தில்லவன பாடியம்மா.
அங்கு பத்து தலை கொண்டவள மாரியம்மா மாசாணியம்மா, அங்கு ஆடி வர நாயகியே வாடியம்மா.
அங்கோரம் கொண்டவள மாரியம்மா அடி காளியம்மா அடி விளையாண்டு வர வளந்தேவி அம்மா.
அந்த தில்லவன எல்லையிலே மாரியம்மா அங்கடா காளியம்மா அங்கே திரும்பும் அம்மா எங்க முக பாடியம்மா.
அடே அங்கமெல்லாம் சிலு சிலுங்க மாரியம்மா அடி காளியம்மா, அங்க அங்காரம் கொண்டவளே வாடியம்மா. அடே நெஞ்சமெல்லாம் சிலு சிலுங்க மாரியம்மா அடி காளியம்மா, அங்கு எந்த முன்னே வாடியடி காளியம்மா.
அட வேப்பிலைய கையில் எடுத்து மாரியம்மா அடி காளியம்மா அடி விளையாண்டு எந்த முன்னே வாரும் அம்மா.
அந்த வார்ப்பு நல்ல சிலையவன மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க வஜ்ரமணி தேரவல வாடியம்மா.
அட விளையாண்டு வர வள காளியம்மா மாரியம்மா அடி அங்கார ரூபம் கொண்டு வாரும் அம்மா.
அடி நடல சூடலையில பத்திரகாளியே பத்திரகாளியே, அங்கே நடு சுடல தில்லவனா பத்திரகாளியே.
அந்த வார்ப்பு நல்ல சிலையவன மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க வஜ்ரமணி தேரவல வாடியம்மா.
அட கத்தி நல்ல கையில் எடுத்து மாரியம்மா அடி காளியம்மா அவ வேட்டை ஆடி வர காளியம்மா.
அங்க ஆனமல எல்லையில மாரியாத்தா அங்க மாசாணியாத்தா அங்க வேடிக்கையா சின்னவளே வாடியம்மா.
அந்த பாம்பு கண்ணு நீலியம்மா மாரியம்மா அங்கட காளியம்மா அழ பலிகார மாரிமுத்த வாடியம்மா.
அட புத்துக்குள்ள குடியிருக்கும் நாகதாயே அடி நாகதாயே அடி விளையாண்டு எந்த முன்னே வாரும் அம்மா.
அங்க நடல சூடலையில பத்திரகாளியே அங்க பத்திரகாளியே அங்க நடு சுடல தில்லவனோ பத்திரகாளியே.
அந்த முன்று நல்ல கரகமம்மா மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க முத்தான கரக வாடியம்மா.
அங்கே வெந்த நல்ல பிணம் பொறுக்கி மாரியாத்தா மாசாணியாத்தா அங்க வேடிக்கையா சின்னவளே வாடியாத்தா.
அந்த பாம்பு கண்ணிலியம்மா மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க வலிகார மறிமுத்த வாடியம்மா.
அங்க வெந்த நல்ல பிணம் பொறுக்கி மாரியாத்தா அங்க மாசாணியாத்தா அங்க வேடிக்கையா சின்னவளே வாடியம்தா.
அந்த தில்லவன எல்லையிலே மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க இரும்புமம்மா இந்த முக வாடியம்மா.
அடி அஞ்சு தல நகமடி மாரியாத்தா மாசாணியாத்தா அந்திரதான் அந்தரகம் வாடியம்மா.
அந்த பத்து தல நகனம்மா மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க பதிதாடு இந்த முக வாடியம்மா.
ரொம்ப நல்ல இடி முழங்க மாரியாதா வாசானியாதா இடுக்கையா வார்வவளே வாடியாதா.
அந்த கரகாத்த அழகியம்மா மாரியம்மா அகட காளியம்மா அங்க கட்டழகி எங்க முன்ன வாடியம்மா.
அடே பொன்னானா பொங்கரகம் மாரியம்மா அடே காளியம்மா அங்க எடுத்து வரும் பொங்கரகம் வாடியம்மா.
அங்க ஈட்டி மேல வேப்பிள்ளைய மாரியம்மா அங்கட காளியம்மா அங்க இனி இருந்தாய் கண்ணா போற வாடியம்மா.
அங்க கருமேகங்கொடி நிக்க மாரியம்மா அடி காளியம்மா அங்க வானிலங்க இடி முழங்க வாடியம்மா.
அந்த கத்தி மேல வேப்பிள்ளைய மாரியம்மா அங்கட காளியம்மா எந்த கண்ணன் முன்ன எங்க முன்ன வாடியம்மா.
அங்க உலகமெல்லாம் ஆள்பவளே வாடியம்மா ஹரி காளியம்மா இல்லாண்டி வீரமங்கே வாடியம்மா.
அங்க ஊரெல்லாம் அங்க பவள மாரியம்மா அட காளியம்மா எங்க உலகளந்து எங்க முன்ன வாடியம்மா.
அங்க பம்ப சட்டம் கேட்டெல்லாம் மாரியம்மா அடி காளியம்மா அங்க வெறிகொண்டு வாரவளே வாடியம்மா.
ஐயா தன்னானே நானே நானே நன்னா அதனே நானே நன்னா தன்னம் தானே நானே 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 நன்னா.
அங்க எழுபது அடி குண்டத்தில மாரியம்மா காளியம்மா எழுந்தாடி.
களிமண் பொம்மை செய்தல் எல்கேஜி டு ஃபர்ஸ்ட் சத்யஸ்ரீ முதலாம் இடம். சத்யஸ்ரீ.
வந்திருக்காங்களா? இல்லைன்னா வேற யாராவது வாங்குங்க. வா, வித்தியாசிரியருக்கு சகோதரர் வாங்குறாரு.
பொம்மை செய்தல் வரை முதலிடம் பரணி.
களிமண் பொம்மை செய்தல் முதலிடம் பரணி.
களிமண் போலானி.
இல்ல இவங்க அவங்க எந்த அணி போல? பாண்டியனியா? பாண்டியனி பிரகங்க. அடுத்து அப்படியே உட்கார். வாளவாடி கும்மியாட்ட குழுவுக்கு ரங்கராஜன் அவர்களுக்கு நமது கும்மியாட்ட குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். போவாங்க. அங்க பாரு, நிறைய ஷீல்டு வாங்கிட்டு சேராணி. அடுத்தது
இரண்டாம் இடம் தரணிபதி.
மூன்று
பிரவீன், அதனால தயார் பண்ணிக்கணும், சரியா?
ஓவிய போட்டி.
போங்க.
மூன்றாம் இடம் ரூபஸ்ரீ.
மூலமா வருஷ வருஷம் அரசு மாதிரி பொதுத் தேர்வு நடைபெறும். அதுல வந்து நூத்துக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்தால் பரிசாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. நூறுக்கு நூறுக்கு நாற்பத்தைந்து மதிப்பெண்கள் முதலிடம். ஆல்மோஸ்ட் பாதி மார்க் தான் வாங்கியிருக்காங்க. ஏன்னா நூத்துக்கு நூறு வாங்கினா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அறிவிச்சேன். பொதுத் தேர்வுல நூத்துக்கு நூறு வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு, சரியா? எம் நிவே
இரண்டாம் பரிசு
இரண்டாம் பரிசு. நிவேதா வந்து முன்னாள் கேப்டன்.
புனிதா. மூன்றாம் இடம் மூன்றாம் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை கை சிலம்பம் முதலாம் இடம், இரண்டாம் இடம் தர்ஷினி. ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு மான் கொம்பு. இரண்டாம் இடம் இரண்டாம் மூன்றாம் இடம் ஒற்றை இரண்டாம் இடம் தர மூன்றாம் இடம் சத்யஸ்ரீ. ஒன்பதாம் வகுப்பு காவ்யா பி. மூன்றாம் இடம் எம் இரட்டை.
போட்டி முடிவுகள். ஓவரால் சாம்பியன் காவியா. அடுத்து ரெண்டாம் வகுப்பு முதல் அஞ்சாம் வகுப்பு வரை, ரெண்டாம் வகுப்பு முதல் ஐந்து overall champion K G first standard இந்த கேட்டகரி இவங்க வருவாங்க. எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல Sathyasri overall champion. Pre K G pre கேஜில pre கேஜில overall champion Riyasri. எல்லாரும் கைதட்டி ஓவரால் சாம்பியனை உற்சாகப்படுத்துமாறு. மதுஸ்ரீ, ரியாஸ்ரீ ரெண்டு பேருமே ஈக்குவலா மார்க் வாங்கினாங்க. அதனால ரெண்டு பேர்த்துக்குமே ஆ? இதுல டீம் யார் வின் பண்ணிருப்பா பார்க்கணுமா? அணி பாண்டி, சோழ அணி ஜனனி, பாண்டி அணி வேதமதி. இங்க வேதமதி கிளாப் பண்ணி, ஏன்னா இப்ப ஒன்பதாவது வருவோம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம்.